ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, இவ்வுலகில் ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய இயல்பான தன்மை தான் நேசிப்பது. எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான தன்மை இது. ஒரு சிலர்கள் அழகான பெண்களை நேசிப்பார்கள், ஒரு சிலர்கள் அழகான பறவையை நேசிப்பார்கள், ஒரு சிலர்கள் அழகான விலங்கை நேசிப்பார்கள். ஆனால் எந்த மனிதனுக்கு இந்த கல்வியினுடைய தேட்டம் இருக்கிறதோ, எந்த மனிதன் இந்த கல்வியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறதோ, அந்த மனிதன் என்பவன் கிதாபுகளை படிப்பதையும் புத்தகங்களையும் படிப்பதையும் தான் நேசிப்பான். ஏனென்றால் கல்வியினுடைய அடித்தளம், கல்வியினுடைய முக்கியத்துவம் என்பது கிதாபுகளையும் புத்தகங்களையும் படிப்பதுதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனை பேச்சாளர்களை நீங்கள் எடுத்தாலும் சரி, அவர்கள் புத்தகங்களை படிப்பதினால்தான் அவர்களுடைய பேச்சு என்பது சீராக இருக்கிறது, எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கும். காரணம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கம் நம்மிடத்தில் மிகவும் கம்மியாக இருக்கிறது. சொல்ல போனால் இல்லவே இல்லை. இது நிதர்சனமாக இருந்தாலும் உண்மைதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்கள், எத்தனை பேச்சாளர்கள் நீங்கள் எடுத்தாலும் சரி, அவர்களுடைய வீட்டில் ஒரு சின்ன நூலகம் ஒன்று இருக்கும். அவர்கள் பல கிதாபுகளை படித்திருப்பார்கள், பல புத்தகங்களை படித்திருப்பார்கள். எனக்கு தெரிந்த ஒரு பேச்சாளர், அவர் சொல்கிறார், நான் இரவு 1 மணி வரைக்கும் புத்தகங்களை படிப்பேன், இரவு 1 மணி வரைக்கும் புத்தகம் படிப்பேன். அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்மளை எல்லாம் மெய்சிலிர்க்க வைத்து விடும், அது போன்று இருக்கும். காரணம், அவர்களிடத்தில் இருந்த அந்த பேச்சு தன்மை, அவர்களிடத்தில் இருந்த அந்த வாசிப்பின் பழக்கம் நம்மிடத்தில் இல்லை. நமக்காக வேண்டி லைப்ரரி எந்நேரமும் திறந்தே கிடக்கிறது, ஆனால் அதை நாம் பயன்படுத்தவே இல்லை. அன்பானவர்களே, இந்த வாசிப்பதின் பலன் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நாம் புது புது இல்மை கற்றுக்கொள்கிறோம், புது புது செய்திகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அறிவு வளர்கிறது. முக்கியமாக பேச்சாற்றல் நமக்கு வளர்கிறது. ஆலிம் ஓதக்கூடிய நம்ம மீது பேச்சாற்றல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த பேச்சாளர் வளர்வதற்கு காரணம், பேச்சாற்றல் வளர்வதற்கு காரணம் முக்கியத்துவம் என்பது கிதாபுகளையும் புத்தகங்களையும் படிப்பதுதான். இன்னும் சொல்கிறார்கள், மூளை சீராக செயல்படுகிறதாம் இந்த கிதாபு படிக்கும் பொழுது, புத்தகங்களை படிக்கும் பொழுது உலக கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போய்விடுகிறதாம். முக்கியமாக சமயோஜித புத்தி நம்மளுக்கு ஏற்படுகிறது.
ஒரு செய்தியை எப்படி சொன்னால் தெரியும், யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டும் என்ற அந்த சமயோஜித புத்தி இந்த கித்தாபுகளையும் புத்தகங்களையும் படிப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது. அன்பானவர்களே, எனது உஸ்தாது சொன்னார்கள், ஒரு முறை புத்தகம் பேசியதாம். ஒரு மாணவனை பார்த்து புத்தகம் பேசியதாம், நீ என்னுள் வா, நீ யார் என்று நான் உனக்கு சொல்கிறேன், நீ என்னுள் வா, உன்னுடைய திறமை எப்படிப்பட்டது என்று உலகத்துக்கே காட்டுகிறேன். உண்மைதான், பேசியது உண்மை இல்லை. அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? இந்த உலகையே புரட்டி போடக்கூடிய இரண்டு காகிதங்கள் இந்த உலகில் இருக்கிறது. அதில் முதல் காகிதம் என்பது மனிதனை மிருகமாக மாற்றும் அந்த பணம், அது ஒரு காகிதம் தான். இரண்டாவது காகிதம் மிருகத்தை கூட மனிதனாக மாற்றக்கூடிய இந்த புத்தகம், இதுவும் ஒரு காகிதம் தான். அன்பானவர்களே, புத்தகம் படிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மாணவர்களே, நாம் படிக்கக்கூடிய இந்த கல்வி எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த அருட்கொடையெல்லாம் சொல்லி வந்தானாம். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நபியே நீங்கள் யதீமாக இருக்கும் பொழுது உம்மை நாம் அரவணைத்துக் கொள்ளவில்லையா? வவஜதக ضால்லன் ஃபஹதா, நபியே நுபுவத்தினுடைய இல்மை நீங்கள் அறியாதவர்களாக இருந்த பொழுது அதை நாம் உமக்கு கற்றுத்தரவில்லையா? வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நபியே நீங்கள் ஏழையாக இருந்த பொழுது உம்மை நாம் சீமானாக மாற்றவில்லையா என்ற அற்கொடையெல்லாம் சொல்லி வந்த அல்லாஹ் தஆலா எந்த அற்கொடையும் நீங்கள் அதிகமாக கேளுங்கள் என்று சொல்லவில்லை, மாறாக இந்த கல்வியை நீங்கள் அதிகமாக கேளுங்கள் என்றான். வகுல், நபியை நீங்கள் கேளுங்கள், உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் என்னுடைய இல்மை நீ அதிகப்படுத்து யா அல்லாஹ் என்ற கல்வியை நீங்கள் கேட்க சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. நபி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நபி அவர்கள் நம்மை போன்றவர்களா? இதுவரை வந்தவர்கள், இனி வர இருப்பவர்கள், இவர்களுடைய கல்வி ஞானத்தை ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்ட மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா நீங்கள் இல்மை அதிகமாக கேளுங்கள் என்று சொன்னால் இந்த இல்மு சாதாரணமானதா? ஆனால் நாம் இந்த இல்மில் நாம் அலட்சியம் கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், இல்மை தேடி யார் ஒரு பாதையில் செல்வாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, இந்த இல்மை தேடி சென்ற காரணத்தினால் சோனப்பாதையை அல்லாஹ் தஆலா அவருக்கு லேசாக்குகிறான். அந்த பாக்கியத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம் அன்பானவர்களே, அதை நாம் வீணடித்து விடக்கூடாது. இந்த வாசிப்பு தனம், நாம் முத்தாலா படிப்பது, இதற்கெல்லாம் மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா?
நம் இடத்தில் உண்டான அந்த சோர்வுதனம், சோம்பேறித்தனம் தான் நம் எதிரி. நான் என் உட்பட சொல்கிறேன், நம்மிடத்தில் அதிகமான சோம்பேறித்தனம் இருக்கிறது. இந்த சோம்பேறித்தனத்திற்கு காரணம் அதிகமான சாப்பாடு தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு தடவை நம்ம மதரசால காலையில பூரி போட்டாங்க. பூரி போட்டால் ஒரு ஆளுக்கு 3 பூரி தான் கணக்கு. அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பக்கத்துல சொல்றான், பூரி சாப்பிட்டேன் ரொம்ப திகட்டுது அப்படிங்கிறான். ஆளு பார்க்க கொஞ்சம் தடியா இருந்தாப்புல. நான் சொன்னேன், நான் நினச்சிக்கிட்டேன் 3 பூரி என்ன வயிற்றுக்கு காணா போகுது. அவன் உடனே பக்கத்துல உள்ள வந்து சொல்றான், ஒருத்தன் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டா பசிக்காது, திகட்டாது. 2 பேர் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டா தான் திகட்டும். அப்ப நான் நினச்சிக்கிட்டேன், 2 பேர் சாப்பாடை சேர்த்து அடிச்சுட்டு வந்து இங்க நிற்கிறாங்க. அன்பானவர்களே, அதிகமான சாப்பாடு என்பது நம்மிடத்தில் சோம்பேறித்தனத்தை அதிகரிக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், தலாசது யுப்கிலுஹுமுல்லாஹு தஆலா மின் கைரி ஜுருமின். அல்லாஹ் தஆலா எந்தவித குற்றமும் இன்றி 3 பேர்களை கோபப்படுகிறானாம், எந்தவித குற்றமும் இன்றி. அதில் முதலாவது அல் அக்குவல், அதிகமாக சாப்பிடுபவர்கள். ஆக அதிகமாக சாப்பிட்டு வயிற்றை வளர்ப்பதை விட அளவான சாப்பாடாக சாப்பிட்டு அறிவை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. இரண்டாவதாக நபி அவர்கள் கூறினார்கள், அல் பகீல், கஞ்சத்தனம் செய்பவன். மூன்றாவதாக நபி அவர்கள் கூறினார்கள், அத்தகப்புர், பெருமை அடித்து திரிபவன். இந்த 3 நபர்களையும் அல்லாஹ் தஆலா எந்தவித கோபமும் எந்தவித குற்றமும் இல்லாமல் அவர்கள் மீது கோபப்படுகிறானாம். இந்த 3 நபர்களுடைய வரிசையில் இருந்தும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆக இந்த கல்விக்கு அடித்தளம் முக்கியத்துவமாக இருப்பது என்பது கிதாபுகளையும் புத்தகங்களையும் வாசிப்பதுதான், படிப்பதுதான். எனவேதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே 6666 ஆயத்துகள் இருந்த பொழுதும் முதல் வார்த்தையாக சொன்ன வார்த்தை இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவன் ரப்பினுடைய பெயரை கொண்டு நபியை நீ ஓதுவீராக, நபியை நீ படிப்பீராக என்றுதான் சொன்னான். காரணம், இல்மினுடைய அடித்தளமே படிப்பதுதான். ஆனால் இன்று நாம் அதில் அசால்ட்டாக இருக்கின்றோம். மாணவர்களே, அல்லாமா தாஜ் ஷரியா ஷம்சுல் ஹுதா ஹதரத் கிப்லா நபரல்லாஹு மர்கதஹு அவர்கள் மீலாது மேடையில் ஒரு 3 நிமிடம் அவர்களுக்கு மைக்கு கொடுக்கப்பட்டதாம். 3 நிமிடத்தில் என்ன செய்தி சொல்ல முடியும்? அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகில் எந்த ஒரு தலைவரும் சொல்லாத ஒரு செய்தியை எம்பெருமான ரசூலை கரீம் சொன்னதாக அவர்கள் சொன்னார்கள். நபி அவர்கள் மூக்கை சுத்தம் செய்து சொன்னார்கள். காரணம், மூக்கு வழியாகத்தான் நாம் சுவாசிக்கின்றோம்.
நாம் சுவாசிக்கும் இடம் என்பது அசுத்தமாகிவிட்டால் உடலே அசுத்தமாகிவிடும், உயிர் வாழ்வதே நமக்கு குறையாகிவிடும் என்ற செய்தியை சொன்னார்கள். இதை சொன்னதற்கு காரணம் அவர்கள் அதை படித்ததால் தானே சொன்னார்கள், அதை தெரிந்து கொண்டதால் தானே சொன்னார்கள். எனவே நம்மிடத்தில் வாசிக்கும் தனம் என்பது மிக கம்மியாக இருக்குது மாணவர்களே. அதை அதிகப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. எனது உஸ்தாத் அழகாக சொல்வார்கள், யார் கிதாபுகளையும் புத்தகங்களையும் தலை குனிந்து வாசிப்பார்களோ அவர்களை இந்த உலகம் தலை நிமிர்ந்து பார்க்கிறது. அப்படிப்பட்ட தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஆலிமே ரப்பானியாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு என் உரைக்கு திரையிடுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.